Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ இன்றைக்கி நாம் இந்த மாதிரி இடியாப்பம் எல்லாம் செய்கிறதுக்கு இதுக்கு மேலே நமக்கு இடியாப்ப அச்சு தேவையில்லை, இடியாப்ப குழல் தேவையில்லை. ஈஸியாகவே உங்களுக்கு ஒரு இஞ்சி கிரேட்டர், அப்படி இல்லைன்னா நம்ம சாதாரணமாக கிரேட் பண்ணுற கிரேட்டர் இருந்தால் மட்டுமே போதுங்க. ஈஸியாக நிமிஷ நேரத்தில் நீங்கள் இடியாப்பம் செஞ்சு எடுத்துடலாம். அது எப்படின்னு பார்த்துடலாம். இனி கை வலிக்க நீங்கள் இடியாப்பத்துக்கு வேண்டி பிழியறதுக்கு அவசியமே கிடையாதுங்க. குழந்தைங்க கூட ஈஸியாக இடியாப்பம் புழிஞ்சு எடுத்துடலாம். அதாவது இடியாப்பம் கிரேட் பண்ணி எடுத்துடலாம். எப்படின்னு பார்த்துடலாம். அப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாங்க. அப்போ அதுக்காக வேண்டிட்டு நம்ம சாதாரணமாக இடியாப்பத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இடியாப்ப குழலில் இடியாப்ப அச்சில் நம்ம போடுறது கிடையாது. இந்த மாதிரி நான் ஒரு சீஸ் கிரேட்டர் தாங்க எடுத்திருக்கேன். அந்த கிரேட்டரில் நீங்கள் மேலேருந்து கீழே நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிட்டிங்கன்னா நல்லாவே நீட்டமாக இந்த மாதிரி நமக்கு கிரேட் ஆகி வருங்க. ஈஸியாகவே நமக்கு செய்யக்கூடிய ஒரு மெத்தடு. பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, இடியாப்ப அச்சு இல்லை, இடியாப்ப குழல் இல்லை அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஈஸியாகவே இன்னும் இடியாப்பம் வீட்டில் செஞ்சு சாப்பிடலாங்க. நிமிஷ நேரத்தில் நமக்கு வேலையும் செஞ்சு முடியும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு டிப்பு ட்ரை பண்ணுங்கள். சாதாரணமாக நம்ம இடியாப்ப அச்சில் இடியாப்பம் செய்யும் போது நல்லா நீளமாக வரும். ஆனால் இங்கே நமக்கு அவ்வளோ நீளமாக வராது, அவ்வளோதான். மற்றபடி நல்லா பர்ஃபெக்டாகவே நமக்கு இடியாப்பம் செஞ்சு எடுத்துடலாங்க. நிமிஷ நேரத்தில் நமக்கு வேலையும் முடியுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மேல் சைடும் இப்படி இழுத்து பார்த்தேன், ஆனால் கரெக்டாக வரதில்லை. நீங்கள் கீழே கரெக்டாக கீழ் பகுதிக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது தான் அந்த கிரேட்டரில் கரெக்டாக நமக்கு இடியாப்பம் கரெக்டாகவே வருதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த video கொண்டு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நீளமாகவே நமக்கு இடியாப்பம் கிடைக்குது, நல்லா பர்ஃபெக்டாகவே கிடைக்குது. பாருங்கள், நிமிஷ நேரத்தில் எவ்வளோ நான் கிரேட் பண்ணி எடுத்துட்டேன் அப்படின்றத. நிறைய பேர் இது பிசைஞ்சு புளிஞ்சு எடுக்கிறது கை வலிக்கும், டைம் வேஸ்ட் அப்படின்றதுனால இந்த இடியாப்பம் வீட்டில் செய்யறதுக்கு சங்கடப்பட்டு கடையில் வாங்கி சாப்பிடுவாங்க. இனி அப்படி யாருமே செய்யணும்னு அவசியமே கிடையாதுங்க. நிமிஷ நேரத்தில் நீங்கள் மாவு பிசைஞ்சு மட்டும் எடுத்தால் போதும். ஈஸியாக இந்த மாதிரி ஒரு கிரேட்டெல்லாம் நீங்கள் கிரேட் பண்ணி எடுத்து நல்லா சூப்பராகவே இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்டுடலாங்க. பாருங்கள், சூப்பராக ஈஸியாக எவ்வளோ சீக்கிரமாக நான் செஞ்சு எடுத்துடுறேன்னு பாருங்கள். அப்போ அவ்வளோதாங்க. பாருங்கள், நமக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையாக இருக்குதோ அவ்வளோ நீங்கள் இடியாப்பம் இது மாதிரி நீங்கள் கிரேட் பண்ணி எடுத்துடலாம். நான் பாருங்கள் கிரேட் பண்ணி எடுத்த இடியாப்பம் நல்லாவே வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், சூப்பராக நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்குங்க, ஒட்டாமல். நமக்கு சாதாரணமாக நம்ம நூல் புட்டோட அச்சில் எப்படி நம்ம இடியாப்பம் செய்வோமோ அதே மாதிரி நல்லா பர்ஃபெக்டாகவே நமக்கு இடியாப்பம் வந்திருக்குதுங்க. பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க கூட ஈஸியாக இதுக்கு மேலே இடியாப்பம் செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸாக இருந்தாலும் பிகினர்ஸாக இருந்தாலும் இனி ஈஸியாகவே இடியாப்பம் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் subscribe பண்ணாமலே video பார்த்துட்டு போயிடுறீங்க. கண்டிப்பாக video மறக்காமல் ஒன்று subscribe பண்ணுங்கள், சேனலை subscribe பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் கூட பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.